அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 11/4/2025 குரோதி வருடம் பங்குனி மாதம் 28ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 முதல் 1:30 மணி வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 10:30 12 மணி வரை, குளிகை 7:30 9 மணி வரை, யமகண்டம் 3லிருந்து 4:30 மணி வரை. இன்று அவிட்டம் மற்றும் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:06 மீன லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் 3 முறை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய ராசிக்கான பலன்கள் என்ன அப்படின்னு முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? அதே போல் ஜோதிடத்தில் நீங்கள் ஏதாவது உங்களை பற்றிய எதிர்காலத்தினுடைய விஷயங்கள் பற்றி நீங்கள் தெரிந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒரு பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம எப்படி தப்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏதோ ஒரு விஷயம் தடங்களாகவும் எதிர்மறையாகவுமே இருக்குது, அதை நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகுந்த உற்சாகத்தோடு காணப்படுவீர்கள். உங்களுடைய நேர்மறையான முயற்சி மூலமாக இன்றைய நாளை உங்களுக்கு சாதகமானதாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று பணியை பொறுத்தவரை பணியை மகிழ்ச்சியோடு விரும்பி செய்வீர்கள். சுய வளர்ச்சியின் மூலமாக பணியில் முன்னேற்றம் காண்பீர்கள். இன்று அதிர்ஷ்டத்தை மட்டும் நம்பாமல் கடினமாக உழைப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் இணைந்திருந்து மகிழ்ச்சி அடைவீர்கள். இனிமையான வார்த்தைகளை மௌனமாக பேசி இருவரும் நல்ல புரிந்துணர்வை வளர்த்துக் கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை கடின உழைப்பின் காரணமாக ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் வகையால் இன்று பண வரவு காணப்படும். பணியில் இன்று நேர்மறையாக இருப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் காணப்படாது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் விருப்பமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. தவறான விளைவுகள் ஏற்படாமல் இருக்க எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன் யோசித்து செய்ய வேண்டும். பிறரோடு உரையாடும் போது வார்த்தைகளில் அதிக கவனம் தேவை. பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை திறமையாக ஆற்றுவதில் சில ஏமாற்றங்களையும் தடைகளையும் சந்திக்க நேரிடலாம். சக பணியாளர்களுடனான பேச்சுவார்த்தை உங்களுக்கு சுமூகமானதாக இருக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். உரையாடும் போது கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளும் போது அமைதியாக அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று ஏற்படக்கூடிய செலவுகளை நீங்கள் தவிர்க்க முடியாது. என்றாலும் செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. தேவையற்ற செலவினங்கள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகுவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. கண் பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. அதிக வேலை காரணமாக சோர்ந்து போவீர்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அசம்பாவிதங்களை தடுக்கும் வண்ணம் கவனமாக இருக்க வேண்டும். சூடான வார்த்தைகளை பேசுவதற்கான வாய்ப்பு இருப்பதால் முக்கியமான அண்டை அயலாருடன் அல்லது மூன்றாவது நபருடன் பேசும்போது மிகவும் கவனம் தேவை. இன்று பணியை பொறுத்தவரை இன்று பணியிட சூழ்நிலை மகிழ்ச்சியை அளிக்கக்கூடிய வகையில் இருக்காது. வேலையை பொறுத்தவரை பட்டியலிட்டு பணி செய்வது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். அதனால் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவினங்களை மேற்கொள்ள நேரிடலாம். அத்தகைய செலவுகளை தவிர்ப்பதற்கு குறைந்த அளவே சாத்தியம் உள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடற்பயிற்சி செய்வதன் மூலமாக உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்கலாம். எனவே உடற்பயிற்சி செய்வது மிகவும் அவசியம். இன்று பிரார்த்தனை நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நம்பிக்கைக்கு உரிய நாளாக இருக்கும். உங்களுக்கு விருப்பமான உயர்ந்த லட்சியங்களை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். புதிய தொடர்புகளுக்கும் புதிய நட்பிற்கும் இன்று வாய்ப்புள்ளது. பணியை பொறுத்தவரை பணியில் சிறந்த வளர்ச்சி காணப்படலாம். சக பணியாளர்களுடன் செயல்திறன்களை கண்டு பொறாமைப்படுவார்கள். இன்று புதிய வாய்ப்புகள் ஆராயக்கூடிய நிலையில் இருப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடனான உறவில் சமநிலை காணப்படும். அவரும் உங்களுக்கு ஒத்துப்போகும் வகையில் இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அதிக அளவில் காணப்படும். சேமிப்பை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மிகுந்த ஆற்றலோடு காணப்படுவீர்கள். இது உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறும் நாளாக அமைகிறது. சிறிய முயற்சிகள் கூட இன்று உங்களுக்கு சாதகமானதாக அமையும். பணியை பொறுத்தவரை புதிய வேலை பெறுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நேர்மறை எண்ணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் உறவில் நல்லிணக்கம் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. சேமிக்கக்கூடிய ஆற்றல் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் மிகவும் ஆரோக்கியத்தோடும் ஆற்றலோடும் நம்பிக்கையோடும் காணப்படுவீர்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் அசௌகரியங்கள் காணப்படும் நாளாக அமைகிறது. முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது நல்லது. இன்று பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் உங்களுக்கு சவாலானதாக அமையும். செயல்பாட்டின் காரணமாக அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் நீங்கள் சண்டையிடுவீர்கள். கருத்து வேறுபாட்டின் காரணமாக துணையுடன் வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக செலவினங்கள் காணப்படலாம். வீட்டு மறுசீரமைக்கும் வீட்டு செப்பனிடுவதற்கும் பணிகளை பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று முதுகு வலியால் அவதிப்பட நேரிடலாம். ஆரோக்கியத்தில் நலன் கருதி இருப்பது நல்லது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உணர்ச்சிகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் இருக்க வேண்டும். வெற்றியில் கவனத்தை செலுத்த நம்பிக்கை ஒன்றே அவசியம். பணியை பொறுத்தவரை இன்று பணி சுமை அதிகமானதாக காணப்படலாம். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை எளிதாக முடிப்பதற்கு நீங்கள் சில சௌகரியங்களை இழக்க வேண்டியிருக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய அகந்தை உணர்வு காரணமாக துணையுடனான உறவு பாதிக்கப்படலாம். எனவே மகிழ்ச்சி குறைந்து காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று குடும்ப வளர்ச்சிக்காக பணத்தை செலவு செய்வீர்கள். இதன் காரணமாக பணப்பற்றாக்குறை காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஒவ்வாமை காரணமாக தோல் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கான வாய்ப்பு காணப்படுகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அதிக அளவில் பலன்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை காணப்படும். ஆன்மீக செயல்களில் ஈடுபடுவது ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கும். அணுகுமுறையில் யதார்த்தமும் கவனமும் காணப்படும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பான உணர்வுகளை மகிழ்ச்சியான வார்த்தைகளில் பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சேமிப்பது எளிதானதாக இருக்கும். எதிர்பாராத வகையில் பணம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தைரியம் மற்றும் மன உறுதி காரணமாக இன்று முழு ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முயற்சிகள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். சாதனைகள் மூலமாக திறனை உணர முடியும். இன்று பணியை பொறுத்தவரை இன்று திறமை மற்றும் உறுதி காரணமாக பணிகளில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் பணிகளை நேர்முறையாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான உங்கள் அணுகுமுறையில் நேர்மை காணப்படும். நேர்மை திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று எதிர்பாராத வகையில் பணம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமையாது. நீங்கள் சாந்தமாகவும் மகிழ்ச்சியுடனும் இருப்பது நல்லது. இன்றைய செயல்களை சிறந்த முறையில் நிர்வகிக்க நீங்கள் வளைந்து கொடுத்து போக வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை ஆற்றும் பொழுது நீங்கள் தவறுகள் செய்ய நேரிடலாம். பணியில் கவனம் செலுத்துவது மிகவும் அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இன்று திருப்தியும் புரிந்துணர்வும் உறவில் வளர நீங்கள் மகிழ்ச்சியாக முயற்சி எடுக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் திருப்தி அளிக்காது. கூடுதல் செலவினங்கள் ஏற்படலாம். இது உங்களுக்கு அதிருப்தியை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பாதுகாப்பற்ற உணர்வின் காரணமாக பதட்டம் காணப்படலாம். இது உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய தினம் உங்களுடைய வளர்ச்சியில் தடைகள் காணப்படலாம். அறிவுபூர்வமாக சிந்தித்து செயல்படுவது நல்லது. பயத்தின் காரணமாக சோர்ந்து காணப்படுவீர்கள். இன்று பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் பணிகள் தவறுகள் நேர வாய்ப்பிருப்பதால் கவனமாக பணியாற்ற வேண்டும். தவறுகள் உங்கள் மேலதிகாரிகளின் கவனத்திற்கு கூட செல்லலாம். குடும்பத்தை பொறுத்தவரை மந்தமாக உணர்வீர்கள். கருத்துக்களை வெளிப்படையாக பகிர்ந்து கொள்ள மாட்டீர்கள். சங்கடமான நிலையை உணர்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். எதிர்பாராத வகையில் சம்பாதிப்பீர்கள். எதிலும் இன்று திருப்தி அடைய மாட்டீர்கள். நாளின் இறுதியில் தேவையற்ற செலவுகளை சந்திக்க நேரிடலாம்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மனதில் ஆற்றல் குறைவாக இருப்பதன் காரணமாக வலுவிழந்தது போன்று உணர்வீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொதுவாக சிறப்பாக உள்ளது. இன்று உயர்ந்த ஆற்றலோடு காணப்படுவீர்கள். நடக்கக்கூடிய நிகழ்வுகள் மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று ஆக்கத்திறன் காரணமாக மேம்படுத்தி மிகவும் சிறந்த முறையில் பணியாற்ற முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுக்கும் உங்களது துணைக்கும் இடையே இருக்கும் பரஸ்பர அன்பு மற்றும் ஆழ்ந்த புரிந்துணர்வு காரணமாக துணையுடனான உறவில் நல்லிணக்கத்தை பராமரிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வளர்ச்சி இன்று கணிசமானதாக காணப்படும். அதிர்ஷ்டகரமான நாளாக இருப்பதால் பண வரவு அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சியுடனும் திருப்தியுடனும் காணப்படுவீர்கள். இது உங்கள் ஆற்றலை அதிகரிக்கும் நாளாக அமைகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.